Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய லேண்டுகள், வீட்டு மனைகளை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் யூடியூப் சேனலில். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு பைபாஸ் ரோடு தான் நீங்கள் பார்க்குறீங்க. நேர் ஏத்தாடே பல்க் இருக்குது, பெட்ரோல் பல்க்கு அமைஞ்சிருக்கு. அந்த பல்க்கு நேர் ஏத்தால தான் நமக்கு இந்த பைபாஸ் ரோட்டில் இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது. ஒரு பன்னிரெண்டரை சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடம் தான் உங்களுக்கு. ரோட்டில் இருந்த பைபாஸுக்கு நேர் ஏற்ற இடம். நம்ம வீடியோ பார்க்குறீங்களா? தென்னை மரம் நிற்க பாருங்கள். அளவுக்கு நேரில் ஒரு கல் இருக்குது, அளவு கல். அதுலேருந்து நேராக வரும் உங்களுக்கு. பன்னிரெண்டரை சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட் ஓனர் கேட்குற ரேட்டு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. பைபாஸ் ரோடு சொல்லும்போது ரோடு சைட்லேயே உங்களுக்கு ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். இது நமக்கு கொஞ்சம் கம்மியான ப்ரைஸு தான். பன்னிரெண்டரை சென்ட் இருக்கிறதுனால ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் வச்சு கொடுக்கணும் அப்படி நம்ம ஓனர் நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. இது நாகர்கோவிலிருந்து மேலே கிருஷ்ணபுதூர் பகுதியில், அதிலிருந்து ஈத்தாமொழிக்கு போகக்கூடிய பைபாஸ் ரோட்டு சைடில் தான் உங்களுக்கு இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. ரோட்டு சைடில் கடை கட்டுறதுக்கு ஏற்ற இடம், இல்லை ஒரு கம்பெனி ஏதாவது உங்களுக்கு வைக்கணும் அதுக்கு ஏற்ற இடம், எல்லாத்துக்கும் வசதியான இடம்தான். ரோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு அடி கொஞ்சம் தாழ்ந்து இருக்குது, அவ்வளோதான். இடம் நல்ல இடம் உங்களுக்கு. விலையும் ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸில் வந்திருக்கு. வீடியோ நல்லா பார்த்துட்டு இந்த இடம் வாங்கலாம் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம். இதே போல் அதிகமான வீட்டு மனைகள், தென்னந்தோப்பு, பழைய வீடு, புதிய வீடு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய வீடுகள், இடங்களை நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு வரோம் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் யூடியூப் சேனலில். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.